என் இடத்தை சுத்தி வளர்த்தவாரா என் மாயாண்டி மறி கொழுந்து என் பாப்பாத்திக்கு முன்னால எங்க மாயாண்டி என்னுதாரே நம்ம வேட்டையது பழிச்சு போச்சு, நம்ம வந்த வேலை முடிஞ்சு போச்சு.
காவலர் சைடுல எங்க இருந்தாலும் நிர்வாகம்.
யாயா சக்கரவர்த்தி மாயாண்டி பூனை போல நின்ன வேறும் புலிப்பாச்ச பாயுதார என் மாயாண்டி மாயனுடன சக்கரவர்த்தி சொல்ற தெய்வம் ஏ கட்டையில பிணம் இருக்க கால பத்தி இழுக்க கூட்டத்தில பிணம் இருக்க சொல்ற முழு பிணத்தை இழுக்கா
சக்கரவர்த்தி ஓட்டத்தில பெருமேருக்க
சுடலை முழு பிணத்தை மாயாண்டி மதி கொழுந்து மல்லிகை பூவாசகந்தா எங்க சக்கரவர்த்தி செஞ்சுடல ஐயா கருமருதான் ஜம்மருதான் இந்த கட்ட கருங்க சமதியில ஏ ஆட்சி செய்யும் தெய்வந்தான் எங்க ஆழ்வார்குறிச்சி சக்கரவர்த்தி ஏ உக்ரகண்டமையானது பாப்பாத்தி பெண்கொடியா பரிமோசம் செய்ய போறார். ஏ தலப்பிள்ளை சூரியத்தான் இவன் தாவாசம் போட போறார்.
சூரியதாயே
சுடலை தாவாசம்
போட போறார்.
எங்க சக்கரவர்த்தி மாயாண்டி ஏ கரும மகன் மாயாண்டி அவர் மூட்டத்தை உழப்பாரா, ஐயா முழு பணத்தை இழுப்பாரா, ஐயா மண்ட வட்ட உழப்பாரா.
மாயாண்டி மாயாண்டி பாரா பாரோ பாரா
இந்த சக்கரவர்த்தி மாயாண்டி அது மாவுத போடுவாரா.
மாயாண்டி போடுவாரா
அந்த எட்டு மாத்த சூழியத்தான்
சூரியத்தா
நெஞ்சாக்கிருவாரா,
பெறுவாரா
சுழிப்பிள்ளைய எடுப்பாரா.
எடுப்பாரோ
அந்த சுழிப்பிள்ளை பெண்ணால
பெண்ணாளை
மாவோடு கொடியோடு
கொடியோடு
மாயாண்டி ஏ மாவுத போடுதார.
அண்டி போடுதாரே சக்கரவர்த்தி
மாவோடு
கொடியோடு மகோத்த போடுதார.
ஐயா சொல்லியத்தான் இந்த ஈசமகமாயாண்டி ஐயா சுழிப்பிள்ளைய எடுத்துட்டார.
சூரியந்தோ ராமயாண்டியா சுட்டாரோ
இந்த சக்கரவர்த்தி மாயாண்டி ஐயா கூழாக குடிக்கார.
ராமயாண்டியா குடிச்சாரே.
அந்த தலைப்பிள்ளை ஜூலியத்தான் தாராசம் போடுதார். புட்ட ரொம்ப ஒடிச்சிட்டார். அந்த முறுக்கு போல திங்கார். ஐயா கால ரொம்ப ஒடிப்பார். இந்த சக்கரவர்த்தி மாயாண்டி ஐயா கரும்பு போல திம்பார். இந்த ஆண்டவன் சக்கரவர்த்தி என் கரண்ட காலை எலும்பை எல்லாம் என் கரும்பு போல ருசி பார்க்கா. அது ஈர கோல தாமரக்கா. இந்த ஈச மகன் சக்கரவர்த்தி ஐயா எடுத்து அப்பம் போடுதார்.
சக்கரவர்த்தி
இந்த சக்கரவர்த்தி மாயாண்டி தலப்பிள்ளை சூரியத்தா தாவாசம் போடுதார். தாவாசம் பாடுமா மாயாண்டி கொடியோ மாவோடு கொடியோடு மாவோட வாங்குதார். ஏ உத்தரகண்டம் மையானத்தில் ஆழ்வா குறிச்சி சொல்லலா ஐயா. ஏ அள்ளி பிறந்திங்கார அப்படி அள்ளி பிறந்திங்கும் போது வண்டிக்கு வாயால தின்ன வேணும் வயறு எல்லாம் உண்மடி. அவருக்கு கையால தின்ன வேணும் கடவை எல்லாம் உண்மடிய. அப்ப பிரம்மகுலராச்சுதையா எங்க மகனிடத்தில் சொல்லுதார். ஏ Alwarkurichi Chakravarthy மாயாண்டி நேரம் ஆயிடுதுடா.
ஆவதுப்பா ஆவதுப்பா உனக்கு
மையானத்தில மாண்ட வனத்தை கண்ட உடனே மதிமை எங்கிட்டியாடா மகனே.
மயங்கி நிக்கப்பா, மயங்கிக்கிட்டு நிக்கப்பா.
இந்த சவப்பால கண்ட உடனே தன்னைத்தான் மறந்து திக்கிட்டு திமிர் பிடிச்சு நிக்கியடா சக்கரவர்த்தி சொல்லல.
அந்த போது ஏ மாயாண்டி,
நீ வந்து வெகு நேரம் ஆகிட்டு இருக்குடா.
ஆமாப்பா,
உங்க அம்மா பார்வதி உன்னை தேடுவா, போ கைலாசத்துக்கு போ அப்படின்னு சொல்லும் போது ஐயா கர்ப்பசித்த நேரத்தில எனக்கு வயரை நிறைச்சி விட்டது நீதானே.
நான் கைலாசு போ மகனே. என்ன வயர் நினைச்சு விட்டு நீயானே நீதானம்மா.
நான் மணிக்குடல் துடிச்சு மணிக்குடல் போடும் போது மாதாபாலுக்கு பதிலாக மாண்டவனத்தை எடுத்து ஊட்டினது நீதானே.
நான் பாடும்போது நான் நீதானே, நீதானம்மா,
தாய்வாளுக்கு பதிலாக சவப்பாலை எடுத்து ஊட்டினது நீதானே.
நான் நீதானம்மா.
எங்க அம்மா பார்வதி என்ன பார்த்தாளா?
இல்லையே இல்லையே, கொடுக்கலிய
எனக்கு தாயமிர்தம் கொடுத்தாளா? எனக்கு மாதாபால் ஊட்டினாளா?
கூட்டலிய
எங்க அம்மா பார்வதி என்ன தேடலைய.
நான் பார்க்கலையே.
மாதா பிரம்மகுல ராட்சதே, நீதானே எனக்கு வயரை நிறைச்சி விட்டுருக்க.
நான் விட்டுருக்கம்மா,
உன்னை ஏழு ஏழு தலைமுறைக்கு இந்த சக்கரவர்த்தி மாயாண்டி மறக்கவே மாட்டேன், அயக்க மாட்டேன்.
மறக்க மாட்டேன். மறக்க மாட்டேன், அயக்க மாட்டேன்.
இனிமேல் இந்த மையானத்தை விட்டு நான் கைலாசம் போக மாட்டேன்.
ஆ மாட்டேன் மாட்டேம்மோ.
இந்த மையானம் தான் எனக்கு இருப்பிடம்.
ஆமாம்மோ,
இந்த சுடுகாட்டுல தான் இந்த சுடலை இருக்க போறேன்.
நான் போறேன்.
நான் வேண்டிய பலி பூஜையை எனக்கு வயிறு பசித்த நேரத்துல எல்லாம் பிணத்தை எண்ணி திங்க போறேன்.
ஆமா, ஆ போறேன் போறேன் அம்மோ.
மகனே மாயாண்டி, அப்படி சொல்லாதடா ஐயா.
சொல்லாத மகனே.
என் மகனே மாயாண்டி, அது உங்க அம்மா பார்வதியா
ஏ மாயாண்டி, பார்வதியா
ஒரு மகனை காணும் முன்னே
காணுமென்னே
மாங்கா நல்ல அடுப்பு குட்டி
அடுப்பு குட்டி
உனக்கு மாதுளம்பூ சோறாக்கி
ஜோராக்கி
ஏ மாயாண்டிய காணும் முன்னே
காணுமென்னே
உன்னை மந்தையெல்லாம் தேடுவார.
தடுவாளே
ஏ சக்கரவர்த்தி சுடலா ஐயா,
உடலையா
அது உங்க அம்மா பார்வதியா
பார்வதியோ
ஏன் செஞ்சுடலைய காணும் முன்னே
காணுமென்னே
உனக்கு தேங்காய் நல்ல அடுப்பு கொட்டி
அடுப்பு குட்டி
உனக்கு தென்னம்பூ சோறாக்கி
ஜோராக்கி
ஏ செல்ல மகனை காணும் முன்னே
காணுமென்னே
உன்னை தெருவை எல்லாம் தேடுவாரா.
தடுவாளே வயாண்டி
ஏ எம்மகன சக்கரவர்த்தி
சக்கரவர்த்தி
உனக்கு வாழ நல்ல அடுப்பு கொட்டி
அடுப்பு குட்டி
உனக்கு வாழ பூ சோறாக்கி
ஜோராக்கி
ஏன் வருந்த மகனே காணும் முன்னே
காணுமே
அது உங்க அம்மா பார்வதியா.
பார்வதியோ
எப்ப பார்வதியா உன்னை வையகமும் தேடுவார.
தடுவாளே.
காணும் முன்னே
அந்த அடுவாளே.
ஐயா சக்கரவர்த்தி மாயாண்டி, ஏ சக்கரவர்த்தி சொல்ல நீ போகணும்டா கைலாசம். உங்க அம்மா பார்வதியா உன்னை தேடிக்கிட்டு இருப்பா.
தேடிக்கிட்டு இருப்பாரா? ஆமாப்பா,
தாய் மனசு துடிக்க கூடாது அதனால நீ கைலாசத்துக்கு சீக்கிரம் போப்பா அப்படின்னு அம்மா பிரம்மகுலராட்சிதையா சொன்ன போது,
ஆமாப்பா. அப்பா மகனே ஆமா ஐயோ
ஏ அம்மா பிரம்மகுலராட்சிதையா, நான் எப்பமெல்லாம் வயர் பசிச்சு உன்னை கூப்பிடுதோம்னோ அப்பமெல்லாம் என்ன மையானம் கூட்டு போவியா?
ஏ ரச்சுதை ஆ கூப்பிடுதலோ என்ன கூட்டி போவியோ? மையானம் கூட்டி போவியோ?
எங்க அம்மாவுக்கு தெரியாம என்ன கூட்டு போகணும்?
என்ன கூட்டி போவியோ?
கூட்டு போவியா?
ஆ கூட்டி போறேன்.
ஏ மகனே மாயாண்டி, நீ மையானம் போகணும் ஒரு வார்த்தை என்று சொன்னா போதும்டா, உன்னை உக்கரகண்ட மையானத்தில் உனக்கு வேண்டிய பிணத்தை ஓட்டுவேன்.
ஏ அப்பா சொன்னா போதுண்டோ. ஆ ஓட்டுதான்பா
அப்படியே ஐயா மாயாண்டிட்டு அம்மா பிரம்மகுலராட்சுதையா அது வழக்கை சட்டிய.
சொல்லுதா அம்மா.